ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? படிக்கலாமா? அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுத்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களிலே இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நல்ல ராத்திரி வேளையிலே நாம் ஒரு மனிதருடைய சத்தத்தை கேட்பதற்கு கடந்து வரவில்லை. ஒரு ஊழியக்காரருடைய சத்தத்தை கேட்பதற்கு நாம் கடந்து வரவில்லை. ஒரு போதகருடைய சத்தத்தை கேட்பதற்கு நாம் கடந்து வரவில்லை. ஒரு பரிசுத்தவானுடைய சத்தத்தை நாம் கேட்பதற்கு கடந்து வரவில்லை. வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படிக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கொஞ்சம் உற்சாகமாக தான் சொல்லுங்களேன். உங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் வசதியாக உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ஃபேன் எங்கே கிடைக்குதோ அதில் கொஞ்சம் ரிலாக்ஸாக சேரெல்லாம் கொஞ்சம் நகட்டி போட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துக்கோங்க, சரிங்களா? மணி இப்பொழுது 9 ஆகிறதுக்கு 5 நிமிஷம் இருக்குது. நீங்கள்லாம் திரும்ப பயணப்படணும். எத்தனை மணிக்கு முடிக்கணும்னு சொல்லுங்கள், நம்ம அந்த நேரத்தில் சரியாக முடிச்சிருவோம். சொல்லுங்களேன். 9:10, 9:20, 9:10, இல்லை 10 மணிக்காம்மா? ஸ்தோத்திரம். ரைட். நீங்கள் போதுன்னு சொன்னீங்கன்னா நான் நிறுத்திடலாம். ஆனாலும் ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில நம்மோடு கூட பேசுவாராக. நான் விழுந்து போன தாவீதினுடைய கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பேன். அதில் பாழாய் போனவைகள், அதில் பழுதாய் போனவைகளை நான் சீர்படுத்துவேன். அது ஆரம்பத்தில் எவ்வளவு நல்லா இருந்துச்சோ அதே மாதிரி நான் மீண்டும் அதை உருவாக்குவேன். இதை செய்கிற கர்த்தர் நான் சொல்றேன்னு சொல்றாரு. அப்போ தாவீதின் கூடாரம்னா என்ன? தாவீதினுடைய கூடாரம் எப்படி இருந்துச்சு? தாவீதின் கூடாரம் இப்ப எப்படி இருக்கு? தாவீதின் கூடாரம் விழுந்து போச்சுன்னு சொல்லியிருக்குது. விழுறதுக்கு முந்தி தாவீதின் கூடாரம் எப்படி இருந்துச்சு?
அப்படின்னா இந்த ராத்திரி வேளையில் உங்கள் கூடாரம் விழுந்த நிலைமையில கிடக்குன்னு சொன்னால் உங்களுக்காகத்தான் இந்த மாலை கூட்டம். உங்கள் கூடாரம் திரும்ப கட்டக்கூடாதபடிக்கு தான் இவ்வளவு தடைகள். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப கட்டுவேன். அப்படின்னா தாவீதின் கூடாரம்னா என்ன தம்பி? நாங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த பிரைமரி ஸ்கூல் லைஃப்பில் நாங்கள் ஒரு ஓலை வீட்டில் இருந்தோம் பாருங்க. ஓலை வீடு. இந்த தென்மேற்கு பருவக்காற்று எங்கள் பகுதியில் வீசும் பொழுது அந்த மேலே இருந்த ஓலெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கலண்டு பறந்து போகும் பாருங்க. அப்போ எங்கள் அம்மா ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே இந்த ஓலை வீடு ஒரு ஓடு வீடாக மாறட்டும் ஆண்டவரே. ஏன்னா இந்த காத்தடிச்சா ஓலை போயிடும். யாராவது வீட்டில் இந்த அடுப்பங்கரையில் பற்ற வச்ச தீ இருக்குது பார்த்தீங்களா, அதை அணைக்காமல் போட்டுச்சுன்னா தீ பிடிச்சிரும். மழை பெஞ்சிச்சுன்னா எங்கேயாவது திறப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வழியாக தண்ணி உள்ளே விழுகும். இந்த ஓலை வீடு எங்கள் அம்மாவினுடைய ஜெபத்தில் அது ஓடு வீடாக மாறிச்சு. ஒரு அல்லையா சொல்லுங்களேன். அப்போ தம்பி தாவீதின் கூடாரம் அது ஓடு வீடா தம்பி? திருடர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க 2 நாள் வீட்டில் ஆள் இல்லைன்னு சொன்னால் 2 ஓட்டை மேலே அப்படி கலட்டி வச்சுட்டு மேலேருந்து அப்படியே உள்ளே இறங்கிடுவாங்க. இப்போ எங்கள் அம்மாவினுடைய ஜெபம் கொஞ்சம் மாறிச்சு. ஆண்டவரே இந்த ஓடு வீடை ஒரு காங்கிரீட் வீடாக மாற்றித்தாங்க. இப்போ வீடு காங்கிரீட் வீடாக மாறிடுச்சு. அப்போ நீங்கள் கேட்கலாம், தம்பி தாவீதின் கூடாரம் அப்போ காங்கிரீட் போட்ட வீடா தம்பி? இல்லை. இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் படித்து நம்முடைய கிராமங்கள்லேருந்து வேலைவாய்ப்பின் மூலமாக அப்படியே கொஞ்சம் இடம் பெரிஞ்சு பெரிய மெட்ரோ சிட்டிக்கு போயிட்டாங்க. கேட்டால் சென்னையில் இருக்கிறேங்கிறான், கேட்டால் ஹைதராபாத்தில் இருக்கிறேங்கிறான், கேட்டால் பெங்களூரில் இருக்கிறேன்னு சொல்கிறான். இல்லை எங்கே இருக்கிறான்னு கேட்டால் 15 மாடி கொண்ட கட்டடத்தில் இருக்கிறோம், அதில் நாங்கள் 14வது மாடியில் இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட். அப்போ தாவீதின் கூடாரம்னா பெரிய அப்பார்ட்மெண்ட்டா தம்பி? இல்லை. அப்போ தாவீதின் கூடாரம்னா என்ன? இந்த வேத புஸ்தகத்தின் வழியாக நான் தாவீதின் கூடாரத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி வேத புத்தகத்தில் 4 கூடாரங்களை உங்களுக்கு காண்பிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன், கொஞ்சம் உற்சாகமாக தான் சொல்லுங்களேன்.
வேத புத்தகத்தில் நான் முதலாவது ஒரு கூடாரத்தை உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம், ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம், ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 9ஆம் அதிகாரம், 9வது அதிகாரம் 20வது 21வது வசனங்களை நம்ம எல்லாரும் திருப்பி வச்சுக்கொள்வோம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 20வது வசனமும் 21வது வசனமும் எல்லாரும் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? எல்லாரும் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். 9ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். நோவா பயிரிடுகிறவன் ஆகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அப்படி எழுதப்பட்டிருக்குதா? எல்லாரும் பைபிள்ல எழுதப்பட்டிருக்குதா? நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அடுத்த வசனத்தை சேர்ந்து படிக்கலாமா? அவன் திராட்சை ரசத்தை உட்கொண்டு வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். இந்த நிறைவு நாள் கூடுகையிலே நான் வேத புத்தகத்தில் முதலாவது ஒரு கூடாரத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது நோவாவினுடைய கூடாரம். அது என்ன தம்பி நோவாவினுடைய கூடாரம்? நோவா திராட்சை தோட்டத்தை நாட்டினார். ரொம்ப சந்தோஷம். அவர் நிலத்தை உழவு செய்தார், பயிரிடுகிறவனாக மாறினார், திராட்சை தோட்டத்தை நாட்டினார், திராட்சை பழங்களை பறித்தார், திராட்சை ரசத்தை உருவாக்கினார். இதுவரைக்கும் தப்பு கிடையாதுங்க. இப்பொழுது வெறி கொண்டார், வெறி கொண்டார். நோவாவினுடைய கூடாரம் வெறி கொண்ட கூடாரம். நோவாவினுடைய கூடாரம் வெறி கொண்ட கூடாரம். இந்த வெறியினுடைய உச்சக்கட்டத்தில் நோவா தன்னுடைய வஸ்திரம் தன்னை விட்டு விலகி போயிருப்பதை அறியாமல் வஸ்திரம் விலகி தன் கூடாரத்தில் படுத்திருந்தான். யாரோ ஒரு தேவ பிள்ளையோடு, யாரோ ஒரு குடும்பத்தோடு ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில் பேசுகிறார். உங்க கூடாரத்தில் யாரோ ஒருவர் வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறாங்கங்க. வஸ்திரம் விலகி படுத்திருப்பது ஒரு விசுவாசிக்கு அவமானம். வஸ்திரம் விலகி படுத்திருப்பது ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு அவலட்சணம். வெறிகொண்ட கூடாரம், வெறிகொண்ட கூடாரம். இந்த வெறியினுடைய உச்சக்கட்டத்தில் தன்னை மறைத்திருந்த வஸ்திரம் தன்னை விட்டு விலகி போனது அறியாமல் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
இந்த ராத்திரி வேளையில் உங்கள் குடும்பத்தில் யாராவது இப்படி வெறியில் இருக்கிறாங்களோ, இப்படி வெறி கொண்ட அனுபவத்தில் இருக்கிறாங்களோ, உங்களுக்காகத்தாங்க இந்த ராத்திரி கூட்டம். உங்களோட ஆவியானவர் பேசுகிறார். வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். நீதிமொழிகளுடைய புஸ்தகம், நீதிமொழிகளுடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 1வது வசனத்தை ஒருவர் படிக்கலாமே. திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். அது வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவங்க. அது வரைக்கும் இந்த சமுதாயத்தில் அவங்கள அடிச்சுக்கிடுறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் இந்த வெறியினுடைய உச்சம் அவர்களை அமளி பண்ண செய்யும். இன்னும் கூட ஒரு வசனத்தை படிக்கலாம். நீதிமொழிகளுடைய புஸ்தகம் 23வது அதிகாரம், நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 24வது வசனத்தை எடுத்துக்கோங்க. அது இல்லைம்மா, 29 படிங்க. போதம்மா, நிப்பாட்டிக்கொள்ளுங்க. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தாபரிக்கிறவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. ஏங்க வேதனை, ஏன் துக்கம், ஏன் சண்டை, ஏன் காரணமில்லாத காயங்கள், ஏன் ரத்தம் கலங்கின கண்கள்? இருக்கிற இடம் சரியில்லை. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, ஐயோ என்னை அடித்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். எங்க அப்பாவுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சு. எங்க அப்பாவுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் லைஃப்லாம் படிக்கும் பொழுது இந்த பண்டிகை காலங்கள்லாம் ஏன் எங்களுக்கு வருதுன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப அல்லல் படுவோம். கிறிஸ்மஸ் எங்கள் வீட்டில் காலமே இப்படி ஸ்டடியாக இருக்கும். மதியம் கொஞ்சம் அப்படி போகும் பாருங்க, சாயங்காலம் கிறிஸ்மஸ் வேற மாதிரி ஆயிரும்.
காலமே கறி குழம்பு அப்படியே சட்டியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. திடீர்னு மதியம் ஆனாச்சுன்னா சட்டி டபார்னு உடஞ்சிருங்க. அமளி. ஐயோ யாருக்கு வேதனை, ஐயோ யாருக்கு துக்கம், ஐயோ யாருக்கு காரணமில்லாத காயங்கள், ஐயோ யாருக்கு சண்டை, யாருக்கு புலம்பல், யாருக்கு இரத்த வர்ணமான கண்கள். உங்க கூடாரத்தில் அப்படி யாராவது இருக்காங்களா? உங்க குடும்பங்கள் அப்படி யாராவது இருக்காங்களா? ஒருவேளை உங்க கணவருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு சொன்னா நீங்க அவங்களுக்காக திறப்பில் நிற்கும்படிக்கு அழைக்கப்படுறீங்க. என் பிள்ளை இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு சொன்னா நீதிமொழிகள் 22:6 சொல்லுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். கர்த்தர் உங்களை கண்டிக்கக்கூடிய பெற்றோரை அழைச்சி கொண்டு வந்திருக்காருங்க. பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும், அவைகளை தண்டனை என்கிற பிரம்பு அவைகளை விட்டு அகற்றும். பிள்ளையை தண்டியாமல் விடாதே. நீங்க தண்டிக்காம விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது பாதாளத்துக்கு போயிருமா. ஏதோ ஒரு குடும்பத்தோடு ஆவியானவர் பேசுகிறாருங்க. உங்க பிள்ளைய நீங்க கண்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இல்ல, நீங்க உங்க பிள்ளைங்களை கண்டிக்கணுமா? ஏனென்றால் பிள்ளையினுடைய நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும். இப்படிப்பட்ட தீய பழக்க வழக்கங்களினால் வெறிகொண்ட அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கணவனுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய மனைவி தேவை. நீங்க ஜெபம் பண்ண நடக்குங்க, நீங்க ஜெபம் பண்ண நடக்குங்க. இந்த அனுபவம் என்னுடைய பள்ளிக்கூடத்தினுடைய காலகட்டத்தில் எங்கள் குடும்பத்தின் அனுபவம். அப்போ ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் கள்ளத்தனமாக காய்ச்சாங்கங்க. இப்போ தெருவுக்கு தெரு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா கடந்து போன சமுதாயம் வேறு, நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம் வேறு, என் பிள்ளை போயிட்டு இருக்கிற சமுதாயம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப கஷ்டங்க. நான் யூத்தா இருந்த காலகட்டத்தில் யாராவது கண்டிச்சாங்க, ஆனால் இப்போ யாரையும் கண்டிக்கவே முடியாதுங்க. நோவா வஸ்திரம் விலகி படுத்திருந்தார். முடிஞ்சிருச்சா? முடியல. நோவாவுக்கு கர்த்தர் 3 பிள்ளைகளை கொடுத்திருந்தா, சேம், காம், யாப்பேத். இதுல கானானுக்கு தகப்பனாகிய காம் என்கிற மகன் அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி படுத்திருக்காங்கன்னு சொல்லி மற்ற 2 சகோதரன்கிட்ட போய் சொல்றான், அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி படுத்திருக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு வஸ்திரத்தை தூக்கிட்டு வந்து அப்பாவை அப்படியே மூடுனாங்களாம். எவ்வளவு அவமானம் பாருங்க, எவ்வளவு நிந்தை பாருங்க, எவ்வளவு அவலட்சணம் பாருங்க, எவ்வளவு நல்ல ஆளு. வசனம் சொல்கிறது, கர்த்தர் சபித்த பூமியிலே இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டார்கள். கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. நோவா உத்தமனா இருந்தா, நோவா நீதிமானா இருந்தா, நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தா. இப்படி எழுதியிருக்கிற இந்த வேதம் தான் இந்த பகுதியையும் எழுதியிருக்கிறது. இப்போ அப்பா கொஞ்சம் வெறி தெளிஞ்சு சொன்னாரு, கானான் சபிக்கப்பட்டவன். இந்த காம் என்கிற பையன் என்னையா செஞ்சான்? அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சகோதரர்கிட்ட சொல்லி ஒரு துணியை கொண்டு வந்து மூடி தானையா போட்டாங்க. அப்பா வாயை திறந்து சொன்னாரு, கானான் சபிக்கப்பட்டவன். இது வெறியினுடைய உச்சகட்டம். ஒருவேளை நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருவர் இந்த போதை பழக்கத்திற்கு, இந்த வெறி கொண்ட அனுபவத்துக்கு அடிமைப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னா, நான் பெத்த பிள்ளையை நான் சபிப்பேன்னு இந்த வேதம் சொல்லுதுங்க. ஆனால் நீங்களும் நானும் யார் தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக, வடிகால்களாக கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அதை மறந்துட்டாருங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அந்த பலனை சபிச்சுட்டாருங்க. இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் இப்படி நிலைமை இருக்குன்னு சொன்னா, நீங்கள் தேவ சமூகத்தில் திறப்பில் சொல்லுங்க. உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு காரியத்தில் இந்த வெறி கொண்ட அனுபவத்தில் இருப்பாங்கன்னு சொன்னா, இந்த ராத்திரி வேளையில் ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். வேத புத்தகத்தில் மற்றும் ஒரு கூடாரத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இதே ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 13வது அதிகாரத்துக்கு நேராக வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 13வது அதிகாரம், அதில் இருக்கிற 12வது வசனத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஆதியாகமம் 13:12 நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து யோர்தானுக்கு அருகான சம பூமியில் உள்ள பட்டணங்கள் ஒன்றில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அடுத்து ஒரு கூடாரத்தை நான் இந்த வேத புத்தகத்தில் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது லோத்துவினுடைய கூடாரம். இந்த லோத்துவினுடைய கூடாரம் என்ன கற்றுக் கொடுக்குது பாருங்க. கர்த்தர் ஆபிரகாமை அழைச்சி ஆசீர்வதிச்சு அப்படி வெளியே கொண்டு வராரு பாருங்க. இந்த ஆபிரகாமோடு வந்து ஒட்டி கொண்டவர் தான் இந்த லோத்து.
ஆபிரகாமோடு வந்து ஒட்டி கொண்டவர் தான் இந்த லோத்து. நம்ம ஊர்ல மழை பெய்யும் பொழுது இந்த தென்னை மரம்லாம் ஓங்கி வளர்ந்துருக்கும் பாருங்க, அது தானாக வளரும். இந்த தென்னை மரத்தில் எங்கே அப்படி தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு நிற்கும் பாருங்க, அந்த இடத்துல ஒரு 10 நாள் கழிச்சு பாருங்க, அந்த ஃபங்கஸ், அந்த பாக்டீரியாஸ், அந்த பூஞ்சைகள் பச்சை பச்சைன்னு அதில் ஒட்டி வளரும் பாருங்க. இவைகளுக்கு தன்னிச்சையாக வாழ முடியாது, ஏதோ ஒன்றில் ஒட்டி வாழும். இந்த லோத்துவுக்கு தன்னிச்சையாக வாழ முடியாது. லோத்து ஆபிரகாமோடு ஒட்டி வாழ்வார். ஒட்டிக்கிட்டாரு. ஆபிரகாமுக்கு இந்த லோத்து சகோதரனுடைய மகன். இந்த லோத்துவுக்கு ஆபிரகாம் பெரியப்பா. ஒண்ணுமே இல்லாத பெரியப்பாவை கர்த்தர் செல்வச்சீமானாக மாற்றினார். ஏன் தெரியுமா? அவர் கீழ்ப்படிஞ்சாருங்க. அவர் கீழ்ப்படிஞ்சார், கீழ்ப்படிஞ்சார். ஆதியாகமம் 22வது அதிகாரம் 6, 7, 8 வசனங்களை படிச்சு பார்த்தா கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறாரு. உன் நேசகுமாரன், உன்னுடைய ஏக சுதனை நான் காண்பிக்கிற அந்த மோரியா மலைக்கு கொண்டு போப்பா. அப்ப எவ்வளவு காலம் குழந்தை இல்லை, ஆசை ஆசையா வளர்த்த நேசகுமாரன் எனக்காக தகன பலியிடு முழுசுமா அழிச்சிருப்பா. இப்ப பிள்ளையாகிய ஈசாக்கு அப்பாவாகிய ஆபிரகாம் அழைச்சி கேட்கிறாரு, நெருப்பு இருக்குது, விறகு இருக்குது, பலியிடுவதற்கு ஆடு எங்கன்னு கேட்கும் பொழுது அப்பா சொல்றாரு, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்வார். என்ன பெரிய விசுவாசம் பாருங்க. நீ தான் அந்த ஆட்டுக்குட்டி ஒன்ன நான் வெட்ட போறேன்னு சொல்லல பாருங்க, வெட்டுவதற்கு ஓங்குறாரு பாருங்க. அப்ப சொல்றாரு, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். பஸ்ஸுக்கு பைசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன ஓசி பஸ் என்ன ஏசி பஸ்ஸையே கை காட்டலாம். ஆனா பாக்கெட்ல பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படா அந்த ஓசி பஸ் வரும்னு நீங்க காத்துனுங்க, அப்போ ஃபுல்லாக ஏசி பஸ்ஸாக வரும். ஆனால் பாக்கெட்டில் 10 ரூபாய்க்கு 20 ரூபா கூட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னடா ஓசி பஸ்ஸு, நிறுத்துடா ஏசி பஸ்ஸுன்னு கை நீளும். இப்போ பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் அடுத்த பஸ்ஸில் வரேன். ஆனால் ஆபிரகாமுடைய விசுவாசம் பாருங்க, யெகோவா ஈரே, அவர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாம் கர்த்தரையே பார்த்தா கர்த்தர் ஆபிரகாமை செல்வச்சீமானாக மாற்றினார். இந்த கூடுகையில் வந்திருக்கிற நீங்க கர்த்தரை பார்க்கும்படிக்கு கர்த்தர் இந்த மாலை வேளையில் உங்களுக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறார். நீங்க கர்த்தரை பார்க்கிறதுக்கு பதிலாக நீங்க உலகத்தை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு முன்னாடி இந்த லோத்துவை நான் உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகிறேன்.
இந்த பெரியப்பா ஆபிரகாமோடு வந்து ஒட்டி வந்த இந்த லோத்துவுக்கும் நிறைய ஆசீர்வாதம் வந்து ஒட்டிடுச்சு பாருங்க. மந்தை பெருகிடுச்சு, மேய்ப்பர்களும் பெருகிடுச்சு, கூடவே வாக்குவாதமும் வந்துடுச்சு. காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாம் கர்த்தரை பார்த்தா, இந்த லோத்து ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதத்தை பார்த்தார். நான் புறப்பட்டு வரும்போது எங்க பெரியப்பாவுக்கு ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு கர்த்தர் இவ்வளத்தையும் கொடுத்துட்டாரு. திடீர்னு எங்க பெரியப்பா என்ன அப்படி பிரிஞ்சிருன்னு சொன்னா நான் என்னத்தை தேர்வு செய்யலான்னு யோசிக்கும் பொழுது மேய்ப்பர்களுக்குள்ள சண்டை வந்துடுச்சு. அப்பொழுது பெரியப்பா ஆபிரகாம் லோத்துவை பார்த்து சொல்றாரு, நீனும் நானும் சகோதரன். நீ வடக்க போனா நான் தெற்க போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது பிள்ளை தானே, அப்பா தானே, என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நீங்க பெரியவங்க, நீங்க எங்க போக சொல்றீங்களோ அங்க நான் போறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா இந்த ஆள் என்ன செஞ்சாரு தெரியுமா? எங்கெல்லாம் செல்வமா தெரியுதோ, எங்கெல்லாம் செழிப்பா தெரியுதோ, எங்கெல்லாம் பச்சை பசேல்னு தெரியுதோ, எங்கெல்லாம் நீர்வளமா தெரியுதோ அந்த இடத்தை நான் டேக் ஓவர் பண்ணிக்கிடுவேன்னு சொல்லி அவர் யோர்தானுக்கு சமபூமிக்கு நேரான சோதோம் என்கிற பட்டணத்தில் கூடாரம் போட்டார். இந்த கூடுகையில் நிறையா வாலிப வயதினுடைய குழந்தைங்க இருக்கிறீங்க. இந்த கூடுகையில் நிறைய பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய குழந்தைங்க இருக்கிறீங்க. இந்த கூடுகையில் நிறைய டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் பெற்றோரை பார்த்து சொல்லணும், நீங்கள் எனக்கு தேர்வு செஞ்சு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா காரியத்திலையும் எல்லா காலத்திலையும் உங்கள் பெற்றோரை பார்த்து சொல்லணும், நீங்கள் எனக்கு தேர்வு செஞ்சு கொடுங்க. நீங்கள் தேர்வு செஞ்சு கொடுத்தா சரியாக இருக்கும். லோத்து அப்படி சொல்லலை, தேர்வு செஞ்சிட்டாரு. இப்போ இந்த அதிகாரத்தினுடைய அடுத்த வசனம் 13:13 நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பதாக மகா பாவிகளுமாய் இருந்தாங்க. இந்த சோதோமினுடைய ஜனங்கள் எப்படி இருந்தாங்களும் தெரியுமா? பொல்லாதவங்களா இருந்தாங்களாம். இந்த சோதோமினுடைய ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பதாக மகா பாவிகளாக இருந்தாங்களாம். லோத்துவுக்கு செழிப்பு தெரிஞ்சிச்சு. ஆனா அங்கிருந்த மக்களுடைய மனநிலை லோத்துவுக்கு தெரியவில்லை. இன்னைக்கு உங்க கூடாரம் எங்க இருக்குது? உங்க பார்வை எதை பார்க்குது? ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கிற கர்த்தரை பார்க்கிறதா? இல்லை என்று சொன்னால் லோத்துவை போல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்கிறதா? ஆபிரகாம் கர்த்தரை பார்த்தார், கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். லோத்து கர்த்தரை பார்ப்பதற்கு பதிலாக ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதத்தை பார்த்தார். நீங்க ஆசீர்வாதத்தை பார்த்தா நீங்க விழுந்துருவீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கிற கர்த்தரை பார்த்தா நீங்க நடந்து போவீங்க.
விளைவு என்ன தெரியுமா? சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்கள். அருமையான ஐயா, அருமையான அம்மா, நல்ல பொறுப்புள்ள பெற்றோரே, உங்கள் கூடாரம் இன்னைக்கு எங்கே இருக்குது? உங்கள் பிள்ளைங்க இன்னைக்கு யாரோடு பழகிக்கிட்டு இருக்கிறாங்க? உங்கள் பிள்ளைங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எங்கே இருக்குது? நீங்கள் கண்டிக்கணும், நீங்கள் கண்டுபிடிக்கணும். இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு பதிலாக, கண்டிப்பதற்கு பதிலாக நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இந்த பொல்லாத கூட்டத்தில் உங்கள் பிள்ளைங்க கூடாரம் போட ஆரம்பிச்சிருவாங்க. பின்னாடி நீங்கள் கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்குங்க. ஏனென்றால் வசனம் சொல்லுது, இந்த லோத்துவுடைய காலகட்டத்தில் நடந்தது போல, இந்த நோவாவுடைய காலத்தில் நடந்தது போல தான் இந்த மனுஷகுமாரன் வரும் காலகட்டத்திலையும் நடக்கும். அதாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. இச்சித்த கூடாரம், லோத்து இச்சித்த கூடாரம். கற்பனை சொல்லுது, பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக. இன்றைக்கு இந்த உலக சமுதாயம் அதிகமாக இடம் கொடுத்துருக்கிறது என்ன தெரியுமா? தன்னை பார்க்கலங்க, அடுத்தவங்களை பார்க்குது. நீங்கள் உங்களை பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் நீங்கள் மனரம்யமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க. இந்த சோதோமுக்கு நேர போட்ட கூடாரத்தினுடைய விளைவு என்ன தெரியுமா? லோத்துவினுடைய மனைவி பின்னிட்டு திரும்பி பார்த்து அவள் உப்பு தூணாய் நின்று போனாள். லோத்துவினுடைய 2 பெண் மக்களுடைய வாழ்க்கையும் நாசம் ஆயிடுச்சு. காரணம் என்ன தெரியுமா? அவர் கண்ணுக்கு எது செழிப்பா தெரிஞ்சிச்சோ அங்கு கூடாரம் போட்டார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. லூக்கா 15வது அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு 3 உவமைகளை சொல்கிறார். அதில் ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. அதில் இளையவன் போய் அப்பாட்ட கேட்குறான், எனக்கு ஆஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த 50% ஷேரை எனக்கு திருப்பி கொடுங்க. அப்பாவுக்கு தெரியாதுங்க எப்போ பிரித்து கொடுக்கணும்னு. அப்பாவுக்கு தெரியாதங்க தான் பிள்ளைக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பேர் கேட்குறான். ஓ டேடி ப்ளீஸ், என்னுடைய பாதி ஷேரை எனக்கு பிரித்து போட்டுருங்க. அருமையான தம்பி, அருமையான தங்கச்சி, அருமையான வாலிபனுடைய குழந்தைங்களே, உங்கள் பெற்றோருக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை அழைச்சி கொண்டு வரல. உங்கள் பெற்றோர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கீழ்ப்படியே தான் ஆண்டவர் உங்களை அழைச்சி கொண்டு வந்திருக்கிறார். விளைவு என்ன தெரியுமா? அவன் தூரமான தேசத்துக்கு கடந்து போனான். தனக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்து போனான்.